இது சேர்க்கும் மார்க்கம், பிரிக்கும் மார்க்கம் அல்ல. இணைக்கும் மார்க்கம், துண்டாடும் மார்க்கம் அல்ல. தீனின் பேரினால் சுய விருப்பு வெறுப்புகள் வேலை செய்யலாம், ஈகோ வேலை செய்யலாம், வகுப்புவாதம், இனவாதம், குலவாதம், குழுவாதம் வேலை செய்யலாம், அல்லது அறியாமை வேலை செய்யலாம். ஜஹல், இக்னரன்ஸ் மிக முக்கியமான ஒரு காரணம் மார்க்கத்தின் பேரிலேயே பிளவுகள், பிரிவினைகள் தோன்றுவதற்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ஒரு பிரசங்கம் செய்கிறார்கள். யா யுஹன்னாஸ், சஹாபாக்களை விழித்து அவர்கள் சொல்கிறார்கள், மனிதர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இடத்திலே நான் நிற்கிறேன், உங்களுக்கு நான் சில முக்கியமான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். எனது சஹாபாக்கள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து வந்த தாபியன்கள், தொடர்ந்து வருகின்ற வர இருக்கிற தாபியன்கள், தபு தாபியன்கள் விஷயத்திலும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு சொல்லிவிட்டு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அலைக்கும் பில் ஜமாஅ, நீங்கள் சேர்ந்திருக்க வேண்டும், கூட்டாக இருக்க வேண்டும். வ இய்யாக்கும் வல் ஃபுர்கா, பிளவு பிரிவினையிட்டு நான் எச்சரிக்கிறேன். வ இன்ன ஷைத்தான மஅல் வாஹித், ஷைத்தான் தனித்திருப்பரோடு இருக்கிறான். வஹுவ மினல் இஸ்னைனி அபஅத், இருவராகிற போது தூரமாகிறான். முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிற அளவுக்கு ஷைத்தான் தூரமாகிறான். மன் அராத பஹ்பூபத்தல் ஜன்னா ஃபல்யல்ஸமில் ஜமாஅ, யார் சுவனத்தை அடைய விரும்புகிறாரோ, யார் சுவனத்தை அடைய விரும்புகிறாரோ அவர் முஸ்லிம் சமூகத்தோடு சேர்ந்து இருக்கட்டும், ஒற்றுமையாக இருக்கட்டும், ஐக்கியமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கே இதுவரை நான் சொன்ன கருத்துக்களை கேட்டு நீங்கள் ஒரு ஐம்பது வீதம் இந்த கருத்துக்களோடு உடன்பட்டாலும் ஐம்பது வீத மயக்கமும் குழப்பமும் இதில் இருக்கிறது என்பது உண்மை. எனவே ஒற்றுமை என்ற பேரில் ஹக்கை பாத்திலை பொருட்படுத்தாமல், சரி பிழையை கவனத்தில் கொள்ளாமல், ஒற்றுமை என்ற பேரில் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும், சேர்ந்திருக்க வேண்டும் என்று இவர் சொல்கிறார். எனவே உண்மை பொய், ஹக்கு பாத்தில், சத்தியம் அசத்தியம் முக்கியமானதல்ல. நாம் எல்லாம் ஒத்துமையா இருக்கணும். பாத்திலையா இருந்தாலும் பரவாயில்லை, அசத்தியத்திலா இருந்தாலும் பரவாயில்லை, பிழையாக இருந்தாலும் பரவாயில்லை. இதைத்தான் இவர் சொல்றாரு. இது என்ன கதை? இது மார்க்கமா? மார்க்கமாக இருக்க முடியுமா என்ற ஒரு நியாயமான கேள்வி பிறக்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மார்க்கத்தில் ரெண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒரு பகுதியை உசூல் என்று சொல்லுவோம், பேசிக் பிரின்சிபல்ஸ், அடிப்படைகள், மார்க்கத்துடைய அடிப்படைகள், அடிப்படை விவகாரங்கள். இவற்றில கருத்து வேறுபாடு வராது, வரக்கூடாது, வர முடியாது. வந்தால் அதை அனுமதிக்க மாட்டோம், சரி காண மாட்டோம். அடிப்படை விஷயங்கள்ல முரண்பட்டவர் முஸ்லீமாகவும் இருக்க மாட்டார்.
மார்க்கத்துல இன்னொரு பகுதிக்கு ஃபுருவா, கிளை அம்சங்கள், அடிப்படை இல்லாதவை, கிளை அம்சங்கள், விளிம்பு நிலையில் இருப்பவை, நிறைய அம்சங்கள் இருக்கின்றன. ஜுஸ்இயாத் என்று சொல்லுவோம். இவற்றில் கருத்து வேறுபாடு வரலாம், வர வேண்டும், வரும், வரும், வர வேண்டும். இது அல்லாஹ்வுடைய ஒழுங்கு ஏற்பாடு, இந்த பிரபஞ்ச நியதி. இதில் வருகின்ற கருத்து வேறுபாடுகளை வைத்து சமூகத்தில் பிளவும் பிரிவினையும் வளர்க்கப்படுவதுதான் மார்க்க கண்ணோட்டத்தில் பயங்கரமானது, கண்டிக்கத்தக்கது. இதுவரை நான் விளக்குவது. அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்துடைய தொண்ணூத்தி ஒன்பது வீதமான விஷயங்களில் இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் நமக்கு மத்தியில் பிரச்சனைகள் இல்லை. உதாரணமாக ஐங்கால தொழுகை எடுத்துக்கொள்வோம். ஐங்கால தொழுகையில் யாராவது ஒருவர் இல்லை ஐந்து நேரம் இல்லை நான்கு நேரம் தான் என்று சொல்வாரா? சொன்னால் கருத்து வேறுபாடு. ஒரு வக்து கூட தொழாதவன் இருக்கிற இந்த சமூகத்துல அவன் குறைஞ்சது நாலு வக்து இருக்குன்னு சொல்றானே அப்பா சகோதரனே என்று கட்டி தழுவ போறது இல்லை. ஏனென்றால் ஐந்து வக்து தொழுகை என்பது மார்க்கத்துல முடிவான முடிவு, அஸ்ல் உசூல்ல உள்ள அம்சம். புரியுதா? ரமதான் மாசம் நோன்பு இருக்குது, முப்பது நாள் ரமதான்ல நோன்பு பிடிக்கணும். யாரா ஒருவன் சொல்றா இல்ல ரமதான்ல நோன்பு இல்ல, ஷவ்வால்ல தான் நோன்பு, இவ்வளவு நாள் நம்ம ரமதான்ல நோன்பு பிடிச்சது தப்பு, தவறு, கருத்து வேறுபாடு, பரவாயில்ல, நோன்பே பிடிக்காத இருக்கிற போது அவன் ஷவ்வால்லையாவது நோன்பு பிடிக்கணும்னு சொல்றான் தானே என்று நாம அங்கீகரிக்கிறது இல்லை. ஏன்னா அது அடிப்படையில அவன் முரண்படுறான். ஹஜ்ஜுக்கு போக வேண்டியது மக்காவுக்கு இல்ல, ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு வேற இடம் இருக்குது, கர்பலாவுல தான் ஹஜ் இருக்குன்னு சொல்றான்னு வச்சுக்கொள்வோம். சொல்றதா இருந்தால், சொல்பவர்கள் இருந்தால், சொல்கிறது இருக்கிறார்களா இல்லையான்னு பிறகு பேச வேண்டிய விஷயம் இருந்தா இதை நாம சரி காண்றது இல்ல. கர்பலாவுக்காவது போறானே ஹஜ்ஜின்ற பேர்ல என்றது அடிப்படையான அம்சங்களை வர கருத்து வேறுபாடு. ஆனா ரமலான்ல நோன்பை எப்படி ஆரம்பிக்கிறது, ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும். அதாவது உள்நாட்டில் பிறை கண்டா அல்லது சர்வதேச பிறையின் அடிப்படையிலா, எங்கு பிறை கண்டாலும் ரமதான் நோன்பை ஆரம்பிக்கலாமா, இல்லாது சொந்த பூமியில் நாம் இருக்கிற இடத்தில் பிறை கண்டுதான் நோன்பு நோக்க வேணுமா? இது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம். சூமூலி ருயத்திஹி அஃப்திரு லிருயத்திஹி என்ற ஹதீஸுக்கு கொடுக்கிற விளக்கத்தை பொறுத்தும், இன்னும் இந்த ருயத்துல் ஹிலால் பிறை காண்பது தொடர்பாக வந்திருக்கிற நபிமொழிகளை விளங்குவது தொடர்பாக ஏற்பட்டுள்ள ஒரு பிரச்சனை. இதில் ஹக்கு பாத்தில் கிடையாது, ஹக்கு பாத்தில் கிடையாது. இதில் ஒவ்வொருவருக்கும் உரிய புரிதல்.
ஏனென்றால் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தீனுல் ஃபித்ராவாக அமைத்திருக்கிறான். தீனுல் ஃபித்ராண்டா என்ன? இயற்கை மார்க்கம், இயற்கையோடு ஒத்து போற மார்க்கம், மனிதனுடைய சுபாவத்தோடு இணங்கி போற மார்க்கம். எனவே மனிதர்களுடைய சுபாவத்துக்கும் இந்த உலகத்துடைய சுபாவத்துக்கு ஏற்பதான் தீனையும் அமைத்திருக்கிறான். பாருங்கள், உலகத்திலே எத்தனை எத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே வேறுபாட்டை வைத்திருக்கிறான். மொழியில் வேறுபாடு, நிறத்தில் வேறுபாடு, குணத்தில் வேறுபாடு, மனிதர்களுடைய சுபாவத்தில் வேறுபாடு, அனைத்திலும் வேறுபாடு இருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக இங்கே நான் ஒரு வசனத்தை சொல்கிறேன். நான் நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். அப்ப நேற்று தான் இவர் வந்திருக்காரு. ஆனா இந்த வசனத்தை நான் எப்படி முன்வைக்கிறேன்றதை பொறுத்து முழு கருத்து மாறி அஞ்சு மதுஹபுகள் உருவாகலாம். நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்தேன். நான் நேற்று காலையில் சிங்க நான் நேற்று காலையில் சிங்கப்பூருக்கு வந்தேன். வித்தியாசம் ஒண்ணு இல்லையா? வித்தியாசம் இருக்குதா? இருக்குதா? இப்ப உங்க எல்லாரும் பிரிச்சு அனுப்பி இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுங்கடா, பதினஞ்சு மதுஹபுகள் உருவாயிரும். ஆனா சொன்ன வசனம் உண்டு, நான் நேற்று காலை சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தேன். நான் என்று சொல்ற நேரம் ஒரு கருத்து, கா நேற்று என்று சொல்ற நேரம் மற்றொரு கருத்து, காலை என்று சொல்ற நேரம் இன்னொரு கருத்து. எதுக்கு அழுத்தம் கொடுக்கிறன்றதை பொறுத்து கருத்தெல்லாம் மாறிக்கொண்டு போகுது. ரொம்ப சர்வ சாதாரணமான இந்த அகார் முகமது ஒரு வசனத்தை வச்சு ஆழமான பெரிய ஆய்வெல்லாம் நடத்தி அஞ்சு மதுஹபுகள் தோன்றுது. இதுல எவன் சொல்லலாம் அவன் சொன்னது சரின்னு சொல்லி பெரிய பிரச்சனை. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் பேசப்பட்டவை குர்ஆனும் ஹதீஸும். ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் உடைய கலாமாக குர்ஆன் அமைந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸாக சுன்னா அமைந்தது. இப்போது அதனை நாம் விளங்க முற்படுகிறோம். வெறும் வசனங்களாக இருக்கின்றன. இந்த வசனங்களை விளங்குற நேரம் நிச்சயமாக வித்தியாசமான கருத்துக்கள் வரும். இந்த மொழியுடைய சுபாவமும் அப்படித்தான். எல்லாவற்றிலும் அல்லாஹ் டைவர்சிட்டியை வைத்திருக்கிறான், மார்க்கத்திலும் வைத்திருக்கிறான். எல்லாவற்றிலும் வேறுபாடு இருக்குது, முரண்பாடு இருக்குது. தீனுக்குள்ளேயும் அல்லாஹ் இந்த ஃபுரூஇயத்தான விஷயங்கள், நான் ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் இல்லாத அம்சங்கள் அதை வைத்திருக்கிறான். மொழியை பாருங்க, மொழியில நேர் பொருள வார நேர் பொருள் வருகிற வசனங்கள் இருக்குது, மறை பொருள் வருகிற வசனங்கள் இருக்குது. சொல்வது ஒன்று, சொல்ல வந்தது மற்றொன்றாக இருக்கும்.
சொன்னது ஒன்றாக இருக்கும், சொல்ல வந்தது மற்றொன்றாக இருக்கும். தெளிவாக முடிவாக சொல்கிற வசனங்கள் இருக்கும், பல கருத்துக்களுக்கு இடம்பாடான வசனங்கள் இருக்கும். இது மாத்திரமல்ல, மனிதர்களுடைய சுபாவம், மனிதனுடைய சுபாவத்தை பொறுத்தும் வித்தியாசமான நிலைப்பாடுகள் வரலாம், மார்க்கத்திலே வரலாம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கே உரிய தனித்துவமான பண்புகளை கொண்டவன். தனித்துவமான சிந்தனை, தனித்துவமான விருப்பு வெறுப்புகள் எல்லாம் ஒவ்வொரு மனிதருக்கும் இருப்பதை நாங்க பார்க்கிறோம். மனிதர்கள் சிலர் வெளிப்படையான குர்ஆன் ஹதீஸ்களை பார்ப்பார், சிலர் கொஞ்சம் ஆழமாக போவார்கள். இங்கு நான் ரெண்டு சஹாபாக்கள் உதாரணத்தை சொல்லாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆழமான விஷயம் இது. இப்னு அப்பாஸ், இப்னு உமர், உங்களுக்கு தெரியும் இந்த தீனுக்கு ஆழமான விளக்கம் கொடுத்த மிக முக்கியமான ரெண்டு சஹாபாக்கள். ஒன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்தது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ரெண்டு பேரும் முக்கியமான ரெண்டு சஹாபாக்கள். இவர்களுடைய சுபாவம், இவர்களுடைய இயல்பு எப்படி மார்க்கத்தை விளங்குவதில் வெளிப்பட்டது என்பதை இங்கே சுருக்கமாக சொல்கிறேன். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கண்டிப்பான ஆள், கொஞ்சம் கண்டிப்பு. இப்னு அப்பாஸ் ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவர், ரொம்ப இலகுவான, ரொம்ப ரொம்ப சாஃப்டானவர். இதுல விளைவு மார்க்கத்தில் வெளிப்பட்டுச்சு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு குழந்தைகளை கண்டால் தூரமாக்கிடுவார். போங்க போங்க அங்கால போங்க, தூர போங்க என்ற மேல அசுத்தங்கள் நஜீஸ் எல்லாம் இருக்குன்னு ரொம்ப பயம் யாருக்கு? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தைகளை கண்டால் அழைத்து எமது உலகத்திலே இருக்கிற மலர்கள் என்று கட்டி தழுவி கொஞ்சுவார்கள்.